வணக்கம். செல்வகுமாரின் வரக்கூடிய அக்டோபர் இறுதி வரைக்கும் இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையும் தொடங்க உள்ள வடகிழக்கு பருவமழையும் எப்படி இருக்க போகிறது, சில இடங்களுக்கு எச்சரிக்கையும் சில இடங்களுக்கு ஆறுதல் செய்தியும், அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் எங்கெல்லாம் மழைப்பொழிவை தீவிரமடைய போகிறது, தீவிரமடைய செய்ய தீவிரமடைய தீவிரமடைய செய்ய இருக்கிறது எல்லாம் இதில் பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்பது வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது குமரி கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கு. புதிய காற்று சுழற்சியும் வங்கக்கடல்ல உருவாகி இருக்கு. இது தமிழ்நாட்டின் கடலோரத்தை நோக்கி நெருங்கி வரப்போகுது. இந்த நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி நகர்கிற காரணத்தினாலே மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பிடிப்பை தீவிரப்படுத்த போகிறது. கிழக்கு காற்று நுழைவின் காரணமாக குளிர்விக்கும் அமைப்பு கிழக்கு காற்று என்பதனால கிழக்கு காற்று வளிமண்டல சுழற்சி எல்லாம் உள்ளே தான் அதிக மழைப்பிடிப்பை கொட்டும் அளவிற்கு தெரிகிறது இப்பொழுதைக்கு வரக்கூடிய ஓரிரு நாட்களுக்கு. அதாவது இன்றைய அந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதியை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதுலையும் குறிப்பாக விருதுநகரிலிருந்து நீலகிரி வரைக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து திருப்பதி வரைக்கும் கடலோர மாவட்டங்களுக்கு உள் மாவட்டங்களில் தான் நல்ல மழை இருக்கும். ஆனால் கடலோரம் மதியம் மாலையில் மழை, மதியத்தில் மழை வரும். வெயில் வந்து ஆங்காங்கே இடிமழை பிடிப்பை கொடுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி. அது சென்னைக்கும் கொடுக்கும், டெல்டாவிற்கும் கொடுக்கும், ஆங்காங்கே கொடுக்கும். ஆனால் மாலை இரவு மழை நீடித்த நின்று பரவலாக பெய்யும். அந்த மழைப்பிடிப்பு பெரும்பாலும் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், அனைத்து மேற்கு மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள்ல அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். நாளை அதாவது பத்தாம் தேதியை பொறுத்த வரைக்கும் கடலோரமும் வந்துவிடும். டெல்டாவிற்கு இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஒதுக்கும். அறுவடைக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கு.
அறுவடைக்கும் சரி, வைக்கோல் திரட்டுவதற்கும் சரி. டெல்டாவிற்கு நேற்றைக்கு மழை மதியத்தில் பெய்து நனைத்திருந்தாலும் இன்றைக்கு வெயில் அடிக்கும். இதை வைத்து நீங்கள் அறுவடை செய்யலாம். இன்றைக்கு மதியமும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இரவு டெல்டாவை ஒதுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் டெல்டாவிற்கு மேற்கே மழை இருக்கும், டெல்டாவிற்கு வடக்கே மழை இருக்கும், புதுக்கோட்டையில் இருக்கும், கடலூரில் இருக்கும், அரியலூர் பெரம்பலூரில் இருக்கும், ஏன் தஞ்சாவூர் வடக்கு கும்பகோணம் பாபநாசம் பகுதியில் கூட இருக்கும். அப்படியே அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். வடகடலோரத்தில் புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் பகுதியில் மட்டும் இருக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தோட தெற்கு பகுதியில் இருக்கலாம். அதற்கு வடக்கே சென்னை சுற்று வட்டார பகுதி மதியம் இருக்கும், மாலை இருக்காது. டெல்டாவில் மதியம் இருக்கும், ஆங்காங்கே மாலை இருக்காது. அதே போல் ராமநாதபுரம் சுற்று வட்டார பகுதியில் மதியம் இருக்கும், மாலை இருக்காது. பெரும்பாலும் மாலை இரவு மழை உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் இன்றைக்கு இருக்கும், நாளைக்கு அங்கேயும் இருக்கும். கூடுதல் பரப்பாக டெல்டாவிற்கும் வரும். நாளை டெல்டா மட்டுமில்ல, வடகடலோரம் சென்னை உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் வரும். இந்த தென்கோடியில் இருக்கக்கூடிய ராதாபுரம் பகுதிக்கு மட்டும் நாளையும் வராது. ஆனால் புரிந்து கொள்ளுங்கள் தயவு செய்து, உங்களுக்கும் மழை இருக்கு. நாளைய மறுதினம், அதாவது சனிக்கிழமை, திருநெல்வேலி மாவட்டத்தோட கடலோர பகுதிகளுக்கும் வரும். அதாவது ராதாபுரத்திற்கு நெருங்கும், ராதாபுரத்துக்கும் பெய்யும் சனிக்கிழமை, தூத்துக்குடிக்கும் பொழியும். சனிக்கிழமை ஒதுக்குவதற்கு வாய்ப்பில்லைங்க. ஸ்டார்டிங் தான் பிக்கப். நேற்றைக்கே உடுமலைப்பேட்டையில் தொடக்கமே வெளுத்து வாங்கியிருக்கு மழை. அப்போ இன்றைக்கும் நிறைய இருக்கு. மழை இல்லைன்னு சொல்றதுக்கு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் எந்த நாளும் இல்லை. ஏன் சார் அப்போ க மழை இருக்கு இருக்கு இல்லாத நாள் டெல்டாவுக்கு இருக்குமான்னு? அப்படி கிடையாது. இன்னைக்கும் நாளைக்கு மட்டும்தான் மதியம் தவிர மாலையில் இருக்காது. ஆனால் நாளை மதியம் இருக்கும், மாலையும் இருக்கும். மதியம் ஒரு முறை பெய்து விட்டு போகும், ஆனால் மாலை பரவலாக பெய்யும். மதியம் ஆங்காங்கே ஒரு ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் பெய்யும், மாலை பரவலாக பெய்யும். நாளைய விட நாளைய மறுதினம் மழையின் தீவிரம் கூடுதல். சனிக்கிழமை பதினோராம் தேதி மழையின் தீவிரம் கூடுதல் எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. காற்று பகுதி, கணவாய் பகுதி, பிரச்சனைக்குரிய பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, எல்லா பகுதியும். சார் என்ன சார் இந்த பகுதியே சொல்றீங்க, எங்க பகுதி உள்ளையா? உங்க பகுதியும் சேர்த்துக்குங்க, நீண்டு விடும். இந்த இடம் ரொம்ப பிரச்சனைக்குரிய பகுதி, அதனால அந்த இடத்துக்கு மழை உறுதின்னு சொல்றேன். அங்கிருந்து தான் கைபேசி அழைப்பு அதிகம் வருது, அதனால சொல்றேன். எங்கெல்லாம் மழை பெய்யலையோ அந்த இடத்துக்கும் சேர்த்துக்குங்க, சனிக்கிழமை உங்களுக்கு பெய்யும். நம்ம தான் சொன்னோம், எட்டாம் தேதி தொடக்கம், ஒன்பதாம் தேதி இன்னும் தீவிரமடையும், பத்தாம் தேதி இன்னும் தீவிரமடையும், பதினோராம் தேதி இன்னும் தீவிரமடையும், பன்னெண்டாம் தேதி மதியமே வந்துடும், பதிமூணு பதினாலு பன்னெண்டு மணிக்கே வந்துடும், பதினஞ்சு பதினாறு பதினோரு மணிக்கே வந்துடும், பதினேழு பதினெட்டு பத்தொன்பதெல்லாம் வடகிழக்கு பருவமழை என்பதனால அது காலையிலையும் கூட குழப்பிட்டு இருக்கும். மதியத்திலிருந்து மழை, அதிகாலை மழை என்று மழையாக மாறிவிடும்.
ஆக வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை பொழிவு தீவிரமடையும். மழை இல்லாத நாள் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அதை விட கூடுதல் பரப்பு, பன்னெண்டாம் தேதி விட பதிமூணாம் தேதி அதை விட கூடுதல் பரப்பு, பதினா பதிமூணாம் தேதி அதை பதினாலாம் தேதி அதை விட அப்படியே படிப்படியாக மழை இல்லாத நாள் இருக்காது. எல்லா நாட்களும் மழை தான், எல்லா நாட்களும் மழை தான். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துக்கும் பெய்யாது, ஒரு இடத்துல உருவாகி அப்படியே வரும். சரி, பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழையை தொடங்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படியே ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி நெல்லூர் மற்றும் சென்னை ஒட்டி வரும். அப்படியே படிப்படியாக பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் அது வந்துடும். வடமேற்கு வடகிழக்கிலிருந்து வரும் அந்த சிஸ்டம், அதாவது வடக்கு அந்தமான் பகுதியிலிருந்து அப்படியே ஆந்திர கரையோரத்துக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வரும் சிஸ்டம். அதனால் வடகிழக்கு பருவமழையை கொண்டு வருவது பதினெட்டு பத்தொம்போது அப்படியே தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து மழை தான். தீபாவளிக்கு இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருபது இருபத்தொன்று மழை மேலும் தீவிரமடையும். இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த நிகழ்வு, தீபாவளி முடிந்ததுமே அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாக இருக்கிறது. இலங்கையை ஒட்டி வலிமையான நீரோட்டங்கள் இருக்கிறது. இதனால நிகழ்வுகள் எல்லாம் தமிழ்நாட்டை ஒட்டி வந்துதான் வடகடலோரம் போகும், தமிழ்நாட்டை ஒட்டி வந்துதான் தெற்காந்திரா போகும், இலங்கையை ஒட்டித்தான் உருவாகும். தென்சீன அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வு வரும், அந்தமான் தெற்கு பகுதியிலிருந்து அதிக நிகழ்வு இருக்கிறது, சுமத்ரா தீவு பகுதியிலிருந்தும் நிகழ்வு வரும். ஏதோ தொடர்ந்து அதிகப்படியாக நிகழ்வுகள், குறைந்தபட்ச நிகழ்வாவது எந்த நிகழ்வும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரலைன்னா இங்கே இலங்கையை ஒட்டி நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் அதிகம் இருக்கு. அப்ப நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கணும் தான் சொல்லலாம். எங்கிருந்து வந்தாலும், தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்தாலும் அந்தமான் தெற்கு பகுதியிலையும் ஒன்று உருவாகும், ரெண்டும் ஒன்றிணைந்து வரும். அல்லது தென்சீன கடலிலிருந்து வரலைன்னா வேற ஏதாவது ஒரு நிகழ்வு அங்கேயே தீவிரமடைந்திருக்குன்னா இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைந்து வரும். அதன் அடிப்படையில் தீபாவளி முடிந்த அடுத்த கையோடையே இருபத்தி ரெண்டாம் தேதியே அடுத்த வலிமையான நிகழ்வு உருவாகி டெல்டா மாவட்டங்களுக்கும் வட இலங்கைக்கும் மிக நெருக்கமாக வந்து அப்படியே வடகடலோரத்திற்கு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆகவே மழை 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 தான், மழை இல்லாத நாள் இருக்காது. டெய்லி பெரிய பெரிய பட்டியல், மழைப்பொழிவு பட்டியல் வந்து கொண்டு தான் இருக்கும். ஒதுக்குதல் இருக்கும். இப்பொழுதைக்கு படிப்படியாக ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்குதல் என்பது இல்லாமல் ஆகிவிடும். அது பருவமழையாக இருந்தாலும் கூட ஒதுக்க தான் செய்யும். நிகழ்வு சிஸ்டம் எங்கே இருக்கோ, இரு காற்று இணைவு எங்கே இருக்கோ அங்கே தான் அதிக மழை பெய்யும். ஆக பருவமழை தொடங்கிய பிறகும் காற்றுப்பகுதி கணவாய் பகுதிகளுக்கு மழை உண்டுங்க. நிகழ்வு எங்கே இருந்தாலும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நிகழ்வு கரை கடக்கும் இடத்துல அதிக மழை, அவ்வளவுதான். புரியுதுங்களா? நிகழ்வு வழித்தடம் பயணிக்கக்கூடிய வழித்தடத்தில் அதிக மழை, நிகழ்வு பயணிக்கும் தடத்தில் எந்த இடத்துல இரு காற்று இணைவு இருக்கோ அங்கே அதிக மழை. இதுதான் வானிலையினோட சுருக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். இணை அப்டேட்ஸ் இணைந்து நன்றி.